இது ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு, இவ்வளவு பெரிய அநீதி ஆதி தமிழ் குடிகளுக்கு, பெருத்த தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் குடிகளுக்கு நிகழ்ந்தும் இது கண்டுகொள்ளாமல் போகிறது என்றால், எவன் ஆக்கிரமித்தானோ, எவன் அதிகாரத்தில் இருக்கானோ அவன் தான் இதெல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். அவனே அவனை சார்ந்தவன். அப்ப இதை கேட்க வேண்டியவர்கள், எதிர்த்து போராடி மீட்க வேண்டியவர்கள் அவர்களிடத்திலே கூட்டணி வைத்து நின்னதுனால அவன் அது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு. அதனால என் அருமை தம்பி தங்கள் நினைவு வைத்துக் கொள்ளணும். என் தம்பி தபு சங்கர் தான் எழுதுவான், திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான். புரியுதா? புரியுதா உனக்கு? ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். இது தமிழர் மண், கட்டி காப்பாத்து, இது தமிழ் தேசியம். புரியுதா உனக்கு? ரெண்டு கோட்பாடு. இதுவும் தபு சங்கர் என் தம்பி எழுதுனதுதான், உட்கார்ந்து இருக்கான் அத. அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடா நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளிரு. புரியுதா உங்களுக்கு? திராவிடனை முதல்ல அடி, திருடனை அப்புறம் அடி.
தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்ட சூழல்ல இந்த கூட்டத்தின் போது பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திமுக கட்சியை பயங்கரமா கலாச்சி பேசியிருக்காரு. அதாவது திருடனா திமுக காரனா அப்படின்னு பார்க்கும்போது திமுக காரனை முதல்ல அடி, திருடன் வந்து உன்னோட பொருளை தான் திருடுவான், ஆனா திமுக காரன் உன்னோட பரம்பரையே திருடிடுவான், இதனால திமுக காரனை பார்த்த உடனே அடி, இது பெரியார் மண்ணு, இங்கிருந்து வெட்டி வெளி மாநிலத்துக்கு கடத்து அப்படின்றது திராவிடம், இது தமிழ் மண்ணு, இதை கட்டி காப்பாத்து அப்படின்றது தமிழ் தேசியம் அப்படின்னு திமுகவுக்கும் தங்களுக்கும் இதுதான் வேறுபாடு அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.